Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்துல எண்ணெயும் நெய்யும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் சொல்றது 2 கிலோ அரிசிக்கு தான் நான் சொல்றேன் இந்த அளவுலாம். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். அளவுலாம் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. பிரியாணி இலை அதையும் போட்டுக்கோங்க இருந்துச்சு அப்படின்னா. அடுத்தது பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறணும். இப்போ இந்த டைம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 400 கிராம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எப்போவுமே இஞ்சை விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும் நம்ம பிரியாணிக்கெலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கின பிறகு தக்காளி ஒரு 3/4 கிலோ எடுத்துக்கலாம். நான் 1/2 கிலோ போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம தயிர் லெமன்லாம் ஊற்றுறதுனால அந்த புளிப்பு வருங்கிறதுனால. இப்போ இது கூட உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புதினா இலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறைய போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு தயிர் ஒரு 200 கிராம் தயிர் வந்து நான் ஊற்றிக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடிப்பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறின பிறகு நம்ம வச்சிருக்கிற சிக்கனை வந்து எப்போவுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள், தயிர் போட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம அதை ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பிரியாணி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் 2 கிலோ இது போட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதும் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். லெமன் ஒரு 2-3 பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 1 கப்பு அப்படின்னா 1.5 கப் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம ரைஸை போடணும்.
இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற நான் வீட்டு அரிசி பொன்னரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு தான் அரிசியெல்லாம் நம்ம போடணும். 5 to 10 minutes நம்ம ஊற வச்சா போதும். பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தை மேலே மூடியை போட்டுட்டு அது மேலே ஏதாவது வெயிட்டை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நெருப்பு இருந்துச்சுன்னா அடியில் இருக்கிற நெருப்பை தாம்பளத்தில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட புதினா இலை, கொத்தமல்லி இலை போட்டு நெய் ஊற்றி இந்த மாதிரி நம்ம கிளறி எடுத்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டான பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வாழை இலை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.